அனைவருக்கும் வணக்கம். விவசாயம் காப்போம். நான் உங்கள் மகாதேவன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புண்ணாக்குகளை வந்து எப்படி வந்து உரமாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து 8 விதமான புண்ணாக்கை சொல்லியிருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கில் 7.6% தலை சத்தும், 1.5% மணி சத்தும், 1.3% வந்து சாம்பல் சத்தும் இருக்குது. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன புண்ணாக்குன்னா வேப்பம் புண்ணாக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வேப்பம் புண்ணாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 4.9% தலை சத்தும், 1.7% மணி சத்து, 1.4% சாம்பல் சத்து. நெக்ஸ்ட்டு எள்ளு புண்ணாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 5.5% தலை சத்து, 1.75 மணி சத்து, 1.5 சாம்பல் சத்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி புண்ணாக்கு. பருத்தி புண்ணாக்கில் பார்த்தீங்கன்னா 7.6 தலை சத்து, 1.5 மணி சத்து, 1.3 சாம்பல் சத்து இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புங்கம் புண்ணாக்கு. இதில் 3.3% தலை சத்தும், 0.44 மணி சத்தும், 2.39 சாம்பல் சத்தும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இலுப்ப புண்ணாக்கு. இதில் 3.5% வந்து தலை சத்தும், 2.00 சாம்பல் சத்தும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் புண்ணாக்கில் 3.5% தலை சத்தும், 2% வந்து சாம்பல் சத்தும் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆமணக்கு. ஆமணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 5.3% தலை சத்தும், 1.4% வந்து தலை சத்தும் சாம்பல் சத்தும் இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள்லாம் வந்து நார்மலாக நமக்கு வந்து இயற்கையாக விளையக்கூடிய பொருள்ல இருந்தே வந்து தலை சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து கிடைக்குது. ஸோ அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்கிறதையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு தேவையான அளவு உரங்கள் தேவைப்படும் போது, உரங்கள் பற்றாக்குறை இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி புண்ணாக்கு வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதில் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, தலை சத்து இருக்குது, மணி சத்து இருக்குது, அதை வந்து நமக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.